கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு பனிமலை பயணம் அப்படின்னு ஒரு தலைப்பில் உங்களுக்கு மிகவும் பிடித்த விலங்குகளை பற்றி ஒரு கதைகள் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய காடு. காட்டில் என்னெல்லாம் இருக்கும், என்ன விலங்குகள்லாம் இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லா விலங்குகளும் இருக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம கதையில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த காட்டில் பாருங்கள், பெரிய காட்டில் நரி, மான், ஓநாய், வரிக்குதிரை இவங்க எல்லாரும் ஒற்றுமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்துட்டு இருந்திருக்காங்கங்க. அப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பனிமலை காடு அப்படின்னு ஒரு காடு. அங்கே பார்த்தீங்கன்னா சிறுத்தைகள்லாம் அவங்க கூட்டமாக மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிறுத்தை இருக்கு இல்லையா, அது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வீட்டுக்கு போகுது. எந்த நண்பர்கள் வீட்டுக்கு? இந்த நரி, மான், ஓநாய், வரிக்குதிரைலாம் இருக்கு இல்லையா, அங்கே போகுது. போன உடனே அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, வாருங்கள் சிறுத்தையாரே, உங்களை வரவேற்பதில் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தால் நம்ம கூப்பிடுவோம் இல்லையா, வாங்க வாங்கன்னு. அதே மாதிரி பனிமலை காட்டிலேருந்து சிறுத்தை வந்தோடனே இந்த நரி, மான், ஓநாய் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ இந்த சிறுத்தை சொல்லுது, மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே, அடுத்த வாரம் பனிமலை காட்டில் திருவிழா ஒன்று, அந்த திருவிழாவுக்கு நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சிறுத்தை தன்னுடைய நண்பர்களெல்லாம் கூப்பிட்றாங்கங்க. பனிமலை காட்டில் யார் இருக்கா? சிறுத்தை இருக்காங்க. இப்போ திருவிழா எங்கே நடக்க போகுது? பனிமலை காட்டில் தான் நடக்க போகுது. சரி, நாங்கள் கண்டிப்பாக வந்துடுறோன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, சரி வாங்க நம்ம எல்லாரும் பனிமலை காட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு எதில் தெரியுமா இப்போ போகணும் பனிமலை காட்டுக்கு? ஒரு பெரிய ஆறு இருக்குது, அந்த ஆற்றை தாண்டி தான் போகணும் பனிமலை காட்டுக்கு. அப்போ ஆற்றுல எப்படி போவாங்க? படகு வழியாக தான் போகணும் இல்லைங்களா? இப்போ படகுல நரி, மான், ஓநாய், வரிக்குதிரை எல்லாரும் ஏறி உக்காந்தாச்சு. அப்போ பாட்டு பாடிக்கிட்டே ரொம்ப ஜாலியாக இவங்க எல்லாரும் பனிமலை காட்டுக்கு திருவிழாவுக்கு போகிறாங்க. படகுல பாட்டு பாடிக்கிட்டே ஆற்றை தாண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே போகிறாங்க. என்ன பாட்டு தெரியுங்களா?
ஏலேலோ ஐலசா லேலே லேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா லேலே லேலோ ஐலசா அப்படின்னு ரொம்ப ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு எல்லாரும் பனிமலை காட்டுக்கு திருவிழாவுக்கு போகிறாங்கங்க. அப்போ திடீர்னு என்ன ஆச்சுன்னா, தண்ணி ஆற்றுல ரொம்ப வேகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இவங்க போயிட்டு இருந்த படகு ஒரு பக்கமாக சாஞ்சிருச்சுங்க. சாஞ்ச உடனே ஐயோ படகு சாயுதே, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லா விலங்குகளும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ டேய் பசங்களா எங்கே போகிறீங்க அப்படின்னு இந்த முதலை இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த படகு பக்கத்தில் அப்படியே கேட்டுக்கிட்டே வருது. டேய் பசங்களா எல்லாரும் எங்கே போகிறீங்க அப்படின்னு முதலை கேட்டுக்கிட்டே வர்றப்ப எல்லாரும் சொல்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி திருவிழாக்கு போகிறோம் அப்படின்னு முதலைகிட்ட சொன்னோன்னே முதலை என்ன சொல்லுதான், என் முதுகில் ஏறிக்கோங்க, உங்களை நான் கொண்டு போய் கரையில் விட்டுறேன். ஏன்னா படகு தண்ணி வேகமாக வர்றதுனால ஒரு பக்கமாக படகு சாஞ்சிருச்சு இல்லையா, அதுதான் இதற்கு சந்தர்ப்பம்னு நினச்சிட்டு இந்த முதலை என்ன பண்ணுது, என் முதுகில் ஏறிக்கோங்க, நான் உங்களை பத்திரமா கொண்டுட்டு போய் கரையில் விட்டுறேன், அதாவது ஆற்றை தாண்டி கரையில் கொண்டு விட்டுறேன் அப்படின்னு முதல்ல சொல்லுதுங்க. சொன்னோடனே உடனே இந்த நரி என்ன பண்ணுது, ஐயா முதலையாரே உங்கள் எண்ணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, முதுகில் ஏற்றிட்டு போகிறேன்னு சொல்லி எங்களை போய் நீங்கள் சாப்பிட்ருவீங்க தானே, அதுக்கு தானே எங்களை கூப்பிட்றீங்க அப்படின்னு நரி கேட்குது. ஏன்னா நரி எப்போதுமே தந்திரம் இல்லையா, தந்திரம் நிறைந்த ஒரு விலங்கு இல்லையா, அது கண்டுபிடிச்சிருச்சு முதலையோட எண்ணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே முதலை சொல்லுது, ஆஹா நல்ல விருந்து நமக்கு, இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு புடி பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுது, வாங்க வாங்க நான் உங்களை கொண்டு கரையில் விட்றேன் அப்படின்னு கூப்பிடுதுங்க. மனசுக்குள்ளே என்ன நினைக்குதானா, ஆஹா இன்னைக்கு நமக்கு நல்ல விருந்து கிடச்சிருச்சு, இவங்களையெல்லாம் கொன்று சாப்பிடணும்னு நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வெளியில் என்ன சொல்லுது, வாங்க வாங்க உங்களெல்லாம் நான் கொண்டு போய் கரையில் விட்றேன் அப்படிங்குது. அப்போ நரி சொல்லுது, கவனமாக கேளு, இப்போ தான் ஒரு முதலையை கடந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், கடந்த வாரம் எங்களை போன்ற விலங்குகளை ஒரு முதலை என்ன பண்ணிடுச்சு, அடித்து சாப்பிட்டுச்சு. கடந்த வாரம் அப்படின்னா போன வாரம், போன வாரம் ஒரு முதலை எங்களை மாதிரி விலங்குகளை அடித்து சாப்பிட்டுருச்சு அப்படின்னு நரி சொல்லுது. நரி சொன்னோன்னே அந்த முதலை கேட்குது, அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னோடனே, அப்புறம் என்ன ஆயிடுச்சா, செரிமானம் ஆகாமல் அந்த முதலை என்ன ஆயிடுச்சு, செத்தே போயிடுச்சு அதனால் நீயும் எங்களை வேணால் அடித்து சாப்பிடு, ஆனால் நீ என்ன பண்ணுவ, செத்து தான் போவ அப்படின்னு சொல்லுது. சொன்னோன்னே சரி சரி அதையெல்லாம் அப்புறமேல் பார்த்துக்கலாம், நீங்கள் வாங்க, இப்போது பசிக்கிறது எனக்கு, என்ன பண்ணுது, அதெல்லாம் எனக்கு செரிக்கலைன்னா நான் பார்த்துக்கிறேன், உங்களை சாப்பிட்டுட்டு எனக்கு செரிக்கலைன்னா நான் என்ன பண்ணிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இப்போ என்ன பண்ணுங்க, எனக்கு பசிக்குது வாங்க, உங்களை நான் அடித்து சாப்பிட போகிறேன் அப்படின்னு ரொம்ப திமுறா இந்த முதலை பதில் சொல்லுது. பதில் சொன்னோன்னே என்னடா பண்ணுறது அப்படின்னு நரி என்ன பண்ணுது, ஒரு திட்டம் போடுது. முதலையாரே, என்னன்னா இன்னொரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் எங்களை அடித்து சாப்பிட்றதுல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னோடனே, என்ன பிரச்சனை, உங்களை அடித்து சாப்பிட்றதுல எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கே ரொம்ப பசியாக இருக்குது, நானே உங்களை சாப்பிட்ணுன்னு இருந்தால் நீ ஒன்று ஒன்றா சொல்லி என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காத, சீக்கிரம் சொல்லு அப்படின்னு முதல்ல நரிக்கிட்ட சொல்லுது. நரி சொல்லுது, நாங்கள் வர வழியில் பாம்பு கடித்ததா எங்களுக்கு விஷம் ஏறிடுச்சு. நாங்கள் வர வழியில் என்ன ஆயிடுச்சு, எங்களை பாம்பு கடிச்சிருச்சு. அந்த பாம்பு கடித்ததுனால எங்களுக்கு விஷம் ஏறிடுச்சு. அந்த விஷத்தை முறிக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணினோம், விஷ முறிவு. அந்த விஷத்தை முறிக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணினோம், விஷ முறிவு செடிகளை நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், சாப்பிட்ருக்குறோம். அதனால் எங்களை யார் சாப்பிட்டாலும் இல்லை எங்களை யார் கடித்தாலும் அவங்களும் என்ன ஆயிடுவாங்க, இறந்து போயிடுவாங்க, அதாவது செத்து போயிடுவாங்கன்னு நரி சும்மா பொய் சொல்லுது, டுப்பாக ஒரு கதை சொல்லுது. எவ்வளோ நரி தந்திரமாக திட்டம் போடுது பார்த்தீங்களா? அதாவது முதலைக்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் எல்லாரும் வர வழியில் எங்களை பாம்பு கடிச்சிருச்சு, அந்த பாம்பு கடித்ததுனால நாங்கள் என்ன பண்ணோம், விஷமுறிவுக்கு ஒரு செடியை சாப்பிட்டோம். அதனால் எங்களை நீ கடித்தாலும் இல்லை எங்களை நீ அடித்து சாப்பிட்டாலும் நீ செத்து போயிடுவ அப்படின்னு முதலைக்கிட்ட நரி சொல்லிடுச்சு. சொன்ன உடனே இந்த இப்போ அந்த இது என்ன பண்ணுது, இப்போ நம்ம நரி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ப வைக்கணும்ல இப்போ முதலைய. அதனால என்ன பண்ணுது, இதோ பாரேன், இங்கே ஒரு மீன் இருக்குது பாரு, இந்த மீனை நான் கடிச்சு காட்டுறேன் பாரேன், கடிச்சோன்னே இந்த மீன் செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நரி என்ன பண்ணுது, ஒரு மீனை ஆற்றுலேருந்து டபக்குன்னு எடுத்து கடிச்சு காட்டுது. காட்டினோன்னே அந்த மீன் என்ன ஆயிடுச்சு, செத்து போயிடுச்சு. மீனுக்கு தண்ணி இல்லைன்னா செத்து போயிடும் இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் நரி வாயில் கடிச்சிருச்சு. அப்போ மீன் யதார்த்தமாக இறந்துருச்சு. இறந்த உடனே என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, இந்த முதலை, ஐயையோ எங்களை ஆள விடுங்கப்பா, நான் ஓடியே போகிறேன், உங்களை கடிச்சா இல்லை உங்களை சாப்பிட்டாவோ நான் தான் செத்து போயிடுவேன், அதனால் என்னைய விட்டுருங்க, நான் ஓடியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி முதலை பயந்துக்கிட்டு ஓடி போயிடுச்சு. நரியோட தந்திரத்தினால நரி தன்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் காப்பாத்திருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆற்றுல தண்ணி வர்ற அளவு குறைஞ்சிருச்சு. படகு நல்லா சரிசமமாக போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எல்லா விலங்குகளும் திரும்ப பாட்டு பாடுறாங்க. என்ன பாட்டு பாடுறாங்க?
ஏலேலோ ஐலசா, ஏலேலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலேலோ ஐலசா அப்படின்னு ரொம்ப ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? பனிமலை காட்டுக்கு போயிட்டாங்க. போன உடனே சிறுத்தை எல்லாரையும் வாங்க வாங்க வாங்க, எங்கள் திருவிழாவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சிறுத்தை எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அதற்கப்புறம் எல்லாரும் திருவிழா முடிஞ்சு நல்லா ஒன்றா உக்காந்து சாப்பிட்றாங்க. சரிங்களா? சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த நண்பர்கள் எல்லாரையும் காப்பாற்றினது யார்? இந்த நரி. நரியினுடைய புத்தி கூர்மை தான், நரியினுடைய புத்திசாலித்தனம் தான். சரிங்களா? இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம எப்போதுமே நம்மளுடைய மூளை நரி மாதிரி ரொம்ப தந்திரமாக வேலை பார்க்கணும். திட்டம் போட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும். நல்ல ஒரு பண்பை நம்ம வளர்த்துக்கணும். நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நம்ம வெற்றியோடு தான் திரும்பணும் அப்படின்னு இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பனிமலை பயணம் காட்டில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம நரி மாதிரி புத்திசாலித்தனமாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ வாங்க நம்ம சரியான சொல்லை தெரிவு செய்வோம். அதில் முதல்ல பாருங்கள், பனிமலை காட்டிற்கு விரைவாக அப்படின்னு சென்றுவிட முடியாது. அதுக்குடைய எதிர்ச்சொல் விரைவாக அப்படின்னா கடினமாக. இ மூன்றாவதாக இருக்குல்ல, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன கூட்டல் என்று சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. என்னவென்று, அதுக்கும் ஈ தான் மூன்றாவதாக இருக்கிறத டிக் பண்ணிக்கோங்க. அக்காட்டில் பிரித்து எழுதணும். அப்போ அ கூட்டல் காட்டில் ஆ நெடில், அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்னவாயிற்று, இதை பிரித்து எழுதணும். அப்போ என்ன கூட்டல் ஆயிற்று, முதல் ஒன் ஆ டிக் பண்ணிக்கோங்க. சரி, படகில் செல்லும் போது விலங்குகள் ஏன் திடீரென அலறின? வினாக்களுக்கு விடையில் முதல் ஒரு வினாவுக்கு பதில் பாருங்க. திடீரென ஆற்றில் நீரின் வேகம் அதிகரித்ததால் படகு ஒரு பக்கமாக சாய்வதால் விலங்குகள் அலறின அப்படின்னு எழுதிருங்க. இரண்டாவது, நரி முதலையிடம் என்ன கூறியது? வழியில் பாம்பு கடித்ததால் எங்களுக்கு விஷம் ஏறாமல் இருக்க நாங்கள் விஷமுறிவு செடிகளை தின்று வந்திருக்கின்றோம். அதனால் எங்களை யார் கடித்தாலும் அல்லது நாங்கள் யாரை கடித்தாலும் அவர்கள் இறப்பது உறுதி என நரி முதலையிடம் கூறியதுன்னு எழுதிருங்க. மூன்றாவது, இக்கதையில் உனக்கு பிடித்த விலங்கு எது, ஏன் அப்படின்னு உங்கள் வகுப்பறையில் நீங்கள் கலந்து பேசுங்க. சரிங்களா? இந்த விலங்குகள்லாம் இருக்கு இல்லையா, இதில் உங்களுக்கு பிடிச்ச விலங்கு எது, அது எதனால் அப்படின்னு நீங்கள் கலந்து பேசணும். சரிங்களா? இன்றைய வகுப்பு உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.
வாழ்க வையகம். நன்றி, வணக்கம் குட்டீஸ்.